தற்போதைய அண்மை செய்தி, நெல்லையில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வெளுத்து வாங்கி வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கனமழை காரணமாக தற்போது சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். கனமழை காரணமாக தற்போது நெல்லை டவுன் பகுதியில் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்திருக்கின்றனர். சாலையில் ஆறாக ஓடும் மழைநீரை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது தொடர்பான விரிவான தகவல்.
மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக கடுமையான வெயில் என்பது வாட்டி வந்த நிலையில கடந்த சில தினங்களாக தொடர்ந்து அவ்வப்போது மழை பெய்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் என்பது அறிவித்திருந்த நிலையில இன்று மாலையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதன் பிறகு சரியாக மாலை 6 மணி அளவில் திடீரென லேசாக பெய்த மழை என்பது அதன் பிறகு இடி மின்னலுடன் பலத்த மழையாக பெய்தது. இந்த மழையின் காரணமாக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் சாலைகள் தண்ணீரில் பெருக்கெடுத்து ஓடின. குறிப்பாக நெல்லை டவுனில் உள்ள வஉசி நகர் பகுதி முழுவதுமே அந்த மழைநீரில் அந்த சாலை முழுவதுமே தேங்கி இருப்பதன் காரணமாக அப்பகுதியில் இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இதே போல் பல்வேறு இடங்களிலும் இது போல மழைநீர் சாலைகளில் தேங்கி இருப்பதன் காரணமாக அந்த தண்ணீரை உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என மாநகராட்சி நிர்வாகத்துக்கு பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். சிக்கந்தர்,
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.